நீங்க எப்பவாச்சும் ட்ரெயின்ல போகும்போதோ இல்லைன்னா ஒரு ரயில்வே கேட்ல வெயிட் பண்ணும்போதோ அந்த தண்டவாளத்துல இருக்கிற ஜல்லி கற்களை பார்த்திருப்பீங்கல்ல? அது எதுக்கு அங்க இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? சும்மா ஏதோ கல்ல கொட்டி வச்சிருக்காங்கன்னு நினைச்சா அதுதான் இல்ல. அதுக்குள்ள ஒரு பெரிய சூப்பர் பவர் ரகசியமே அடங்கியிருக்கு. உண்மைய சொல்லணும்னா அந்த கற்கள் இல்லாம ட்ரெயினால நகரவே முடியாது. ஆமா, அது வெறும் கல் இல்ல, அதுதான் நம்ம ரயில்வேயோட சூப்பர் ஹீரோஸ். சரி, அந்த சூப்பர் ஹீரோக்களுக்கு அப்படி என்னதான் பவர் இருக்கு? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயம், இந்த சூப்பர் ஹீரோ கல்லுக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் இருக்கு. அதுக்கு பேரு டிராக் பேலஸ்ட். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஏதோ சாதாரண ஜல்லிக்கல்லு மாதிரி கிடையாது. இது ஒரு பயங்கர முக்கியமான Engineering விஷயம். இந்த கற்களோட கலரை பாத்தீங்களா? ஏன் இது மட்டும் இப்படி டார்க் கலர்ல இருக்கு? ஏன்னா கிரானைட்னு சொல்ற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பாறைகளை உடைச்சு தான் இதை செய்யறாங்க. சோ இது அதோட ஒரிஜினல் கலர் தான். யாரும் இதுக்கு பெயிண்ட்லாம் அடிக்கல, சரியா?
சரி, இந்த டிராக் பேலஸ்ட் ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? ஏன்னா அது அங்க சும்மா அழகுக்காக கொட்டி வைக்கப்படல. அதுக்கு மொத்தம் 5, ஆமா 5 சூப்பர் சீக்ரெட் வேலைகள் இருக்கு. அந்த 5 வேலையும் என்னென்னு நாம இப்போ பார்க்க போறோம். ரெடியா?
ஓகே, இதோ அந்த 5 சூப்பர் வேலைகள். 1. இறுக்கமான அணைப்பு. 2. எடை பரப்பி. 3. சூப்பர் வடிகட்டி. 4. களை தடுப்பான். அஞ்சாவது அமைதியான மெத்தை. இந்த பேரை கேட்கும்போதே அது என்ன வேலை செய்யணும் உங்களுக்கு லைட்டா ஒரு ஐடியா வந்திருக்கும் இல்லையா? வாங்க இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
முதல் வேலை இறுக்கமான அணைப்பு. இந்த கற்கள்லாம் ஷார்ப்பா முக்கோண மாதிரி இருக்கிறதால ஒன்னோட ஒன்னு நல்லா கோத்துக்கும். ஒரு லாக் போட்ட மாதிரி அப்படியே செட் ஆயிடும். இது என்ன பண்ணும்னா தண்டவாளத்தை ரெண்டு பக்கமும் நல்லா டைட்டா கட்டி பிடிச்ச மாதிரி வச்சுக்கும். இதனால எவ்வளோ பெரிய ட்ரெயின் போனாலும் தண்டவாளம் கொஞ்சம் கூட ஆடாது.
ரெண்டாவது வேலை எடை பரப்பி. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு ட்ரெயின் எவ்ளோ பெருசா எவ்ளோ வெயிட்டா இருக்கும். அந்த மொத்த வெயிட்டும் நேரடியா மண்ணுல இறங்குனா என்ன ஆகும்? தண்டவாளம் அப்படியே பூமிக்குள்ள போயிடும் இல்லையா? ஆனா இந்த கற்கள் என்ன பண்ணுதுன்னா ஒரு பெரிய ஷூ மாதிரி அந்த மொத்த வெயிட்டையும் எல்லா பக்கமும் சமமா பிரிச்சு கொடுத்துருது. இதனால தரைக்கு எந்த பிரச்சனையும் வராது.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா திடீர்னு பயங்கரமா மழை பெஞ்சா என்ன ஆகும்? தண்டவாளத்துல தண்ணி தேங்கி ஒரே சேரும் சகதியுமா ஆகிடாதா? கரெக்டான கேள்வி. ஆனா நம்ம சூப்பர் ஹீரோஸ் அதுக்கும் ஒரு வழி வச்சிருக்காங்க. அதுதான் மூணாவது வேலை, சூப்பர் வடிகட்டி. இந்த கற்களுக்கு நடுவுல இருக்கிற கேப் வழியா மழை தண்ணி சட்டுன்னு பூமிக்குள்ள வடிஞ்சு போயிடும். டீ வடிகட்டுற மாதிரி தான். ஒரு சொட்டு தண்ணி கூட அங்க நிக்காது. அதனால தண்டவாளத்துக்கு கீழே இருக்கிற மண் எப்பவும் ஸ்ட்ராங்கா ட்ரையா இருக்கும். நாலாவது வேலை களை தடுப்பான். செடி கொடியெல்லாம் வளர்றதுக்கு மண்ணு வேணும் இல்லையா? ஆனா இங்க வெறும் கல்லு தான் இருக்கு. அதனால தேவையில்லாத செடிகள் வளர்ந்து தண்டவாளத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாம இந்த கற்கள் பாத்துக்கும். சிம்பிளா சொன்னா செடிகளுக்கு நோ என்ட்ரி போர்டு வச்ச மாதிரி தான்.
கடைசியா அஞ்சாவது வேலை அமைதியான மெத்த.
ட்ரெயின் போகும்போது டகடகன்னு ஒரு சத்தம் வரும், ஒரு அதிர்வு இருக்கும்ல. இந்த கற்கள் ஒரு மெத்த மாதிரி அந்த சத்தத்தையும் அதிர்வையும் அப்படியே உறிஞ்சிக்கும். இதனால தான் நம்ம பயணம் ரொம்ப ஸ்மூத்தாவும் அமைதியாவும் இருக்கு.
சோ தண்டவாளத்தை இறுக்கமா பிடிச்சுக்கிறது, வெயிட்ட சமமா பிரிக்கிறது, தண்ணிய வடிகட்டுறது, செடிகளை வளர விடாம தடுக்கிறது, அப்புறம் சத்தத்தை குறைக்கிறது, இந்த 5 வேலையும் எதுக்காக நடக்குது? இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரே ஒரு பெரிய காரணம் இருக்கு. அது என்னன்னா, ட்ரெயின் பாதுகாப்பா ஓடணும், அதுல பயணம் செய்யற நாம எல்லாரும் எந்த குலுங்கலும் இல்லாம ஒரு ஸ்மூத்தான பயணத்தை அனுபவிக்கணும். இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களுக்காகத்தான் பார்க்க சாதாரணமா தெரியற இந்த கற்கள் இவ்ளோ பெரிய வேலையை செஞ்சிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தண்டவாளத்துல இருக்கிற கற்களோட சூப்பர் பவர் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. இனிமே நீங்க ஒரு ட்ரெயினை பார்க்கும்போது கண்டிப்பா இந்த கற்களையும் கவனிப்பீங்க இல்லையா? இது மாதிரி நம்மள சுத்தி நாம தினமும் பார்க்கிற சாதாரண விஷயங்களுக்குள்ள இன்னும் என்னென்ன ஆச்சரியமான அறிவியல் ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
If you found this helpful, please hit that like button and click the red button to subscribe. See you soon!